திரைப்பட தயாரிப்பாளர் வி கே வெங்கடேஷ் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜி.
இப்போ வந்து கேபிஒய் பாலா அவர்கள் வந்து மக்களுக்காக நல்லது செஞ்சுட்டு வராரு. இந்த சமயத்துல வந்து கூல் சுரேஷ், உமாபதி இவர்கள்லாம் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவர் மேல. பாலாக்கு எப்படி பணம் வருது, இவன் என்ன ராஜ பரம்பரையா, அந்த மாதிரி எல்லாம். இதுக்கு உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, பாலா வந்து உதவி செய்கிறது நம்ம வரவேற்கிறோம். யாரும் வந்து தனக்கான பங்களிப்பை தந்த சமுதாயத்துக்கு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் ஏதாவது ஒரு பணம் சம்பாரித்து பொருள் ஈட்டினீங்கன்னா அதில் குறிப்பிட்ட இதை வந்து ஏழை மக்களுக்கு செய்யணுன்றது நம்மளுடைய எல்லா இதிகாசங்களும் பொரு போதிக்குது, குரான் போதிக்குது, பைபிள் போதிக்குது. எல்லாமே தன்னிடம் இருப்பவரை பிறருக்கு கொடுத்து மகிழுங்கள் அப்படின்னு சொல்கிறது தான் எல்லாருடைய மதங்களும் போதிக்கிறது. அதை வந்து வரவேற்கிறோம். ஆனால் வந்து அப்நார்மலான சில விஷயங்கள் பண்ணுறப்ப அதற்கான அதற்கான விளக்கங்களை திரு பாலா அவர் கொடுக்கணுன்ற கட்டாயத்துக்கு அவர் வரார். எப்படின்னா, இப்போ வந்து கூல் சுரேஷோ உமாபதியோ இன்னும் பல பேர்லாம் சொல்லியிருக்காங்க. அது அது வந்து தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியாக பேசுகிறாங்க. நான் பாலா வந்து எனக்கு மிக நெருங்கிய நட்போட்டத்தில் உள்ளவர் தான். சில பேர் வந்து பொது வழியில் சில டவுட்ஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் அந்த டவுட்ஸை நிவர்த்தி பண்ணணும். எப்படி டவுட்ஸ் கேட்பாங்கன்னா, இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் உலகத்திலேயே ஒரு நபரை பணம் இருந்து டிஜிட்டல் மீடியாவில் அவர் இருந்து அவர்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்கவராக அவரை மாற்ற முடியும். இன்றைக்கி டிஜிட்டல் மீடியாவில் அப்படி இருக்குது. இன்றைக்கி அதுக்கான ஏஜென்சிஸ் இருக்குது. அது பேர் வார் ரூம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த வார் ரூமில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணாலும், நீங்கள் நாலு பேருக்கு இஸ்திரி பெட்டி கொடுத்துட்டீங்க, நாலாயிரம் பேர் கொடுத்துட்டாங்க, கூட்டம் மலை மோதுன்னு வேறொரு கூட்டத்தையும் அந்த நாலு பேருக்கு இஸ்திரி பெட்டி கொடுத்த அந்த கூட்டத்தையும் மிங்கிள் பண்ணி கூட்டம் மலை மூடுகிறது, நாலாயிரம் பேருக்கு இஸ்திரி பெட்டி கொடுத்துட்டாரு அப்படின்லாம் உங்களை நீங்களே ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இப்போ கிடச்சிருச்சு. முன்னாடி அப்படி கிடையாது. உங்கள் பக்கத்தில் இருக்க தொண்டன் வாழ்கன்னு சொன்னால் தான் நீங்கள் வாழ முடியும், தொண்டன் ஒழிகன்னு சொன்னால் நீங்கள் ஒழிகை தான். முன்னாடி அந்த மாதிரி ஆட்கள் சேர்க்க முடியாது. ஆனால் இப்போ வந்து வார் ரூமை வச்சு உங்களுடைய பண்ணுகிற ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் அதை பூதாகரமாக்குறது. ட வண்டியிலேருந்து இப்படி இறங்குறது, இறங்கினோடனே ஒரு யூனிட்டில் அந்த நம்ம சினிமாவில் வேலை செய்கிறப்ப யூனிட்டில் போகிறப்ப ஒரு செட் ப்ராப்பர்ட்டி எதனா கீழே ஒருத்தர் போட்டார்னா உடனே அந்த செட் ப்ராப்பர்ட்டி இது கையில் கொடுத்துட்டு அவர் தோளில் கை பிடிச்சிட்டு பார்த்து போங்க. பழைய காலத்தில் எம்ஜிஆர் அவர் கிழவியில் கட்டி பிடிப்பார், பார்த்துருக்கீங்களா? பழைய காலத்தில் சொல்லுவாங்க, கே நரிக்குறவர்கள்லாம் கூட கட்டி பிடிப்பார்.
ஆ. ம்.
அதெல்லாம் அவங்களோட மிங்கிளாகி வாழுது.
ம்.
இங்கே எப்படின்னா சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸையும் அதை ஒரு படமாக்கி அதை காசாக்கி அதை மெம்மிஸ் ஆக்கி அதை ரீல்ஸ் ஆக்கி அதை மக்களிடம் அதிக பேர் பார்க்கலனாலும் அதிக பேர் பார்த்த மாதிரியும் கொண்டு வரலாம். பத்து பேர் தான் பார்த்துப்பான், ஒரு லட்சம் வியூவர்ஸை தாண்டி விட்டது. விஜய் பண்ணார் பார்த்தீங்களா?
ம்.
ம மருக மதுரை மாநாடு முடிச்சுட்டு திருச்சி மாநாடு நினைக்கிறேன், திருச்சியா மதுரையா, மதுரை மாநாடு முடிச்சுட்டு வராரு.
மதுரை.
வந்த ரெண்டு மணி நேரத்தில் ஒரு கோடி பேர் பார்த்துட்டானா. எங்கடா ஒரு ஒரு கோடி பேர்னு உள்ள போய் பார்த்தா ஆப்கானிஸ்தானில் பார்த்துக்கிறான், பங்களாதேஷில் பார்த்துருக்கான், மியான்மரில் பார்த்துருக்கான். ஏன்னா இந்தியாவில் எடுத்துமே பார்க்கலடானா இதெல்லாம் இணையதள கூலிகள் யார் யார் போலி ஐடி வச்சுருக்காங்களோ அதில் ஏற்றி விட்றது. இப்போ உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ஐடியில் உங்களுடைய ஃபாலோவர்ஸ் வந்து ஆயிரம் பேர் தான் இருக்காங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்சம் பேர் ஆக்கலாம். அதற்கான வழிமுறைகள் இன்றைக்கி இருக்குது, டிஜிட்டல் மீடியாவில் இருக்குது. நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க, அப்பா ஒரு லட்சம் பேர் ஒரு ஃபாலோவர்ஸ் இருப்பான், பக்கத்து வீட்டுக்காரங்க அவனுக்கு தெரியாது. சரி ஒரு ஆமாம் இங்கே ஒருத்தன் ஒருத்தர் லூஸ் மாதிரி மொட்டை மாடிலேருந்து ரீ கத்திக்கிட்டே கிடப்பான், அவனை சொல்கிறீங்களோ அப்படின்னு அவன்.
மொட்டை மாடிலேருந்து ஏதோ ரீல்ஸ் போட்டிருப்பான்ல, அது சொல்லுவான், பக்கத்தில் ஒருத்தன் கத்திக்கினே கிடப்பான் சார், அவனை தேடி வந்தீங்களா சார் அப்படின்வான்.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒரு இப்போ ஆயிரம் பேர் பார்க்குறவனுக்கு பத்து லட்சம் பேர் பார்க்குறதுக்கும் ரீச் இருக்கும். ஏன் இதுக்கு சொல்ல வரேன்னா, தன்னிடம் தான் பண்ணுற ஒரு சின்ன விஷயங்களை வார் ரூமில் வைத்து பூதாகரமாக காட்டக்கூடிய ஃபெசிலிட்டி இன்னைக்கு இருக்கிறது. அந்த மாதிரி திரு பாலா அவர்கள் பண்ணுகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. வார் ரூம் வைத்து பண்ணுறாரா? அவங்க என்ன கேட்குறாங்க, நீ ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி தரேன்னு சொல்கிறீங்க. ஒரு ஆம்புலன்ஸோட விலையை ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், ரெண்டு லட்சம்னு வச்சுக்கோங்க. நான் சொல்ல ஒரு ஆம்புலன்ஸ் எல்லாம் பதினஞ்சு லட்ச ரூபா, நான் சும்மா சொல்கிறேன் ரெண்டு லட்சம்னு சொல்கிறேன். பத்து ஆம்புலன்ஸாக ரெண்டு இன்ட்டு பத்து இருபது லட்ச ரூபா ஆச்சு. அப்போ இருபது லட்ச ரூபா பணம் வந்ததுக்கான சோர்ஸ் வேணும்ல. நான் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், இது அனாத ஆசிரமம் கட்டி கொடுத்துருக்கேன். அந்த ஹாஸ்பிட்டலோட விலை ரொம்ப கம்மியாகவே சொல்கிறேன், ஒரு நாற்பது லட்சத்தில் ஒரு பில்டிங் கட்டியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த நாற்பது லட்சம் எங்கேருந்து வந்துச்சுன்னு சோர்ஸ் வேணும்ல. இப்போ நான் மைசூர் மகாராஜா பேரன், அப்போ என்கிட்ட சோர்ஸ் இருக்குது. நான் வந்து ஆற்காடு நில இளவரசனுடைய பையன், சோர்ஸ் இருக்குது. சிங்கம்பட்டி ஜமீன் நான், சோர்ஸ் இருக்குது. சேதுபதி தொண்டைமான் ராமநாதபுரம் மகாராஜாவோட பையன், சோர்ஸ் இருக்குது. சொல்லுங்களா, எல்லாத்துக்கும் சோர்ஸ் இருக்குது. நான் வந்து நாட்டுக்கோட்டை செட்டி ஜமீன்தாராக இருந்தவன் தெரியுங்களா, சோர்ஸ் இருக்குது. எங்கள் அப்பா வந்து மிகப்பெரிய கோயம்புத்தூரில் இண்டஸ்ட்ரியல்ஸ் சோர்ஸ் இருக்குது. ரைட்டா? இதெல்லாம் சோர்ஸ் இருக்கா?
ம்.
நீயே சோத்துக்கு வழி இல்லாமல் அம்ப அம்ப அம்பர்னா அவன் பேர் என்ன, அம்பலவாணனா, அமுதவாணன். அமுதவாணன் வந்து அவங்க ஊரில் போய் நிகழ்ச்சி பண்ண போகிறப்ப, அந்த நிகழ்ச்சி பண்ணுறப்ப நானும் வந்து உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறப்ப, நீ படிப்பை முடிச்சுட்டு வாப்பான்னு அமுதவாணன் சொல்கிறாரு. இவன் கரெக்டாக ப்ளஸ் டூ முடிச்சு அடுத்த நிமிஷம் கிளம்பி அமுதவாணன் ரூமில் போய் டொக்குன்னு தட்டுறான். என்னடா நம்ம விளையாட்டுக்கு சொன்னால் வந்து நிற்கிற, சரின்னு வாடான்னு சொல்லி அவர் கூடயே வச்சு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இதெல்லாம் கற்றுக் கொடுத்து விஜய் டிவிலையும் சேர்த்து விட்டு, விஜய் டிவியில் அவர் கேபிஒய் பாலான்னு சொல்லி கேபிஒயில் ஃபங்க்ஷன் இந்த நிகழ்ச்சி பண்ணுற விஜய்லாம் வரப்ப விஜய் டிவியில் எவனுக்கும் சம்பளம் தர மாட்டாங்க. எனக்கு தெரியுமா தெரியல, எனக்கு தெரியும். நான் சேனலில் ஒர்க் பண்ணுவேன், பல சேனலில். கன்வென்ஸ் தருவான். அவன் என்ன சொல்லுவான், you are working under big logo, நீ விஜய் டிவின்ற லோகோவில் ஒர்க் பண்ணுற, இதை வச்சு வெளில போய் சம்பாரிச்சிக்க, என்கிட்ட பணம் கேட்டு வந்தால் அடுத்த எபிசோட் நீ கட்டு அப்படின்னு அவன். அதனால் பணம் கேட்க மாட்டானுங்க. கொடுக்குற கன்வென்ஸை வாங்கிட்டு அப்படியே விட்டு வெளியில் போய் ப்ரோக்ராம் பண்ணுறப்ப அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ பெரிய பெர்ஃபார்மராக இருந்து வெளியில் போய் ப்ரோக்ராம் பண்ணாலும் உனக்கு எவ்வளோ தருவாங்க? ஒரு மேடையில் ஐம்பதாயிரம் தருவாங்க, இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா தருவாங்க. அப்போ இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் நீ வாங்குற நீங்கள் உன்னுடைய தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி பண்ணணும், குடும்பத்தை பூர்த்தி பண்ணணும், நீ நல்லது கெட்டது பார்க்கணும், இதையெல்லாம் தேவை தனக்கு மிஞ்சின தர்ம தர்மத்தை பண்ணுறப்ப நான் வந்து பத்து பேருக்கு சாப்பாடு போட்டேன்னு சொல்ல நம்புவேன். இப்போ நான் வெளியில் கிளம்புறேன், இன்றைக்கி நான் சாப்பிட்றேன், மூணு வேளை சாப்பிட்றேன், என்னால் இன்றைக்கி ஒரு நூற்றம்பது ரூபா செலவு பண்ணி ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி தர முடியும். ஒரு நாளைக்கு நூறுரூவா செலவுனா மாதம் எனக்கு எவ்வளோ செலவு? வெறும் மூவாயிரம் தான் செலவு. எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வருது, எனக்கு மூவாயிரம் ரூபா செலவு பண்ணுற கேப்பபிள் கேப்பபிலிட்டி எனக்கு இருக்குது, அது நான் நம்புவேன். நான் ஒரு இன்றைக்கி வந்து வெளியில் வந்துட்டேன், நான் ஐம்பதாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டேன்னா நீங்கள் நம்புவீங்களா? இதுதான் அவர் பண்ணுற தப்பு. நான் ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கினேன், அதுவும் பழைய ஆம்புலன்ஸு ஒருத்தர் வந்து ஓட்ட முடியாமல் திருப்பி கொடுத்தாரு, அதே பெயிண்ட் அடித்து விற்கிறேன். நீங்கள் பொது வழியில் சொன்னால் பிரச்சனையே கிடையாது. நான் பத்து ஆம்புலன்ஸ் வாங்கிட்டேன், எல்லாம் புது ஆம்புலன்ஸு, எல்லாருக்கும் சாவி கொடுத்துட்டேன். ஒருத்தர் டூ வீலர் கேட்டார், உடனே ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு டூ வீலர் வாங்கி கொடுத்தேன். ஒருத்தன் வந்து ஹாஸ்பிட்டல் கேட்டார், பணம் கட்டிட்டேன். ஒருத்தர் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணும்னு கேட்டார், பணம் கட்டேன். நீங்கள் சொல்கிறத நம்பகத்தன்மை அவன் வந்து பண்ணுறானா பண்ணலான்னு நான் வர விரும்பல, அவன் நமக்கு எதிரி கிடையாது. அதற்கான சோர்ஸை பொது வெளியில் வெளியிடுங்கள், அப்போ தான் நான் நம்புவேன். அதே நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டினேன். நீங்கள் சிங்கப்பட்டி ஜமீனா, நாட்டுக்கோட்டை செட்டியாரா, ஆற்காடு இளவரசரா, மைசூர் மகாராஜா பேரனா? இதெல்லாம் ஏன் சொல்கிறான்? இந்த இந்த இதெல்லாம் இந்த கட்டமைப்பு ஏன் சொல்கிறேன்னா, இந்த பரம்பரையில் நீங்கள் வந்தால் இந்த கேள்வி நம்ம வைக்க வேண்டிய வேலை இல்லை. நீ அடுத்த வேலை துணி இல்லாமல், அடுத்த வேலை சாப்பாடு வழி இல்லாமல் ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருக்க, வந்துட்டு நீ இவ்வளோ பெரிய கட்டமைப்பு பண்ண மாதிரி ஒரு டிசைனை ஏற்படுத்துனா அதற்கான டவுட் வருது. அதை நிவர்த்தி பண்ண வேண்டிய பொறுப்பு பாலா அவர்களுக்கு இருக்கிறது.